அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இன்றைக்கு ஈரான் தெற்கு இஸ்ரவேலில் உள்ள நகோன்னு சொல்கிற ஒரு பகுதி மீது ஒரு கடுமையான தாக்குதல் ஒன்று நடத்தியிருந்தது. அந்த பகுதியில் இரசாயன ஆலை ஒன்று மீது தான் வந்து ஆலையொன்றின் மீது தான் வந்து கொண்டு தாக்குதல் நடத்தினது. அந்த ஆலைக்கு வந்து பெரிய சேதம் உண்டாயிருக்கிற, அதால் வந்து கொண்டு கழிவுகள் வந்து உண்டாகி அந்த இடத்தை வந்து சுற்றி உள்ள பகுதியில் உள்ள மக்களுக்கு வீடு வாசல்கள் வந்து கொண்டு கூடுதலாக உள்ள ஒரு பகுதி உண்டு. அந்த மக்களுக்கு அந்த கழிவுகளால் வந்து பெரும் நோய்கள் வந்து உருவாகக்கூடிய சாத்தியக்கூறுகள் இருப்பதாக சுகாதாரம் மற்றும் அந்த நகரத்தினுடைய வந்து மேயரால் வந்து கொண்டு அறிவிக்கப்பட்டிருக்கிறார். இந்த நிலையில இஸ்ரவேல்ட வந்து மேல ஈரான் நடத்துகிற வந்து தாக்குதல், அவங்களுக்கு அணுமின் நிலையங்களை ஈரான்ட குறி வச்சுட்டு வந்து நடத்துறேன்னு சொல்லி சொல்ற தாக்குதல்கள், அதே மாதிரி வந்து ஈரானும் இஸ்ரவேல்ட வந்து இந்த அணுக்களுக்கு சம்பந்தமான வந்து கொண்டு மூலப்பொருட்கள் வந்து கொண்டு உருவாக்குற இடம், இந்த மாதிரி இடத்துகளை வந்து கொண்டு அநேகமாக வந்து வச்சு வச்சு தாக்குதல் நடத்து நடத்தி வருவதாக நமக்கு அறியக்கூடியதாக இருக்கு. அது மட்டுமல்லாமல் இன்றைக்கு வந்து வீர் சபா என்று சொல்லிய வந்து பகுதியின் மீதும் வந்து ஈரான் ஒரு பெரிய ஒரு தாக்குதல் நடத்தின. அந்த தாக்குதல் எப்படியாப்பட்ட இடம் என்று சொல்லி வந்து கேட்டால், military computer communication communication intelligence unit, அடுத்து ரஃபேல் அட்வான்ஸ் டிஃபென்ஸ் சிஸ்டம் வந்து யூனிட், இதுகளெல்லாம் வந்து அமைஞ்சிருக்கிற ஒரு முக்கியமான இடத்தை வந்து நோக்கி தான் ஈரான் இந்த தாக்குதலை நடத்தின. இந்த தாக்குதல் நடத்தினதால அந்த பகுதியை வந்து கொண்டு அண்மித்து தாம் வந்து கொண்டு பில் கேட்ஸ், உங்கள் யாருக்கும் வந்து அறியும், அமெரிக்காவினுடைய பில் கேட்ஸ் பில் கேட்ஸ்ட வந்து கொண்டு அந்த தொழிலதிபர்ட மைக்ரோசாஃப்ட் நிறுவனமும் வந்து இருக்கிற. இந்த தாக்குதலை அந்த இடத்துல நடத்தின உடனே வீர் சபால அந்த தாக்குதலால வந்து மைக்ரோசாஃப்ட் நிறுவனத்துக்கும் வந்து கடும் சேதம் ஏற்பட்டிருக்கிற. அந்த காட்சிகளையும் நாங்கள் காணக்கூடியதாக இருந்த அந்த முழு பில்டிங்குக்கும் வந்து சேதம் இல்லை, ஆனால் பகுதியளவுல அந்த பில்டிங்குக்கும் வந்து சேதமாக்கப்பட்டுருச்சு. அப்ப அந்த இடத்துல வந்து வீர் சபாக்கு வந்து அடிச்ச வந்த அந்த ஏவுகணை தாக்குதல், அந்த வீர் சபா மீது நடத்தின அந்த தாக்குதலுக்கு பயன்படுத்தின அந்த ஏவுகணை இன்னும் பேர் குறிப்பிடல. ஈராண்ட நான் ஆரம்பத்திலே வந்து கொண்டு எனக்கு இது காணொலிகளில் நான் சொல்லியிருக்கிற பல வகையான வந்து ஏவுகணைகள் இருக்கு. இந்த ஏவுகணைகளை இஸ்ரவேல் அந்த நாட்டில் விழுந்துருச்சு எதுகள்ட பார்ட்ஸுகள் எடுத்து அதை வந்து ஆய்வு செய்யறதுக்கே அவங்களுக்கு பல வருடங்கள் ஆயிடும். ஏண்டா அந்த அளவுக்கு நாளுக்கு நாள் ஈரான் புதிய தொழில்நுட்பங்களை வந்து கொண்ட ஏவுகணைகளை பாவிக்கிற. இன்ன வரைக்கும் இந்த எட்டு நாளில் பாவிச்ச இந்த வகையான ஏவுகணைகள்லையும் அவங்கள்ட்ட வந்து கொண்டு கவர்மெண்டால அவங்க செல்லிருக்கிற இந்த ஆயுதத்துக்கு வந்து கொண்டு சம்பந்தமான வந்து டிஃபென்ஸ் மினிஸ்டர் அவர் செல்லிருக்கிற ஐந்து சதவீதத்துக்கு உட்பட்ட வந்து கொண்டு தொழில்நுட்பங்களை வந்து கொண்ட ஆயுதத்துகளை தான் இன்ன வரைக்கும் பாவிச்சிருக்கிறேன்னு சொல்லி.
ஐந்து சதவீதம் தொழில்நுட்பங்களை கொண்ட ஆயுதங்களை தான் இன்ன வரைக்கும் வந்து ஈரான் வந்து பாவிச்சிருக்கிற இந்த இஸ்ரவேல் மீது நடத்தி இந்த எட்டு நாள் அட்டாக்கு. அப்ப மீதி தொண்ணூத்தஞ்சு சதவீதம் தொழில்நுட்பங்களை கொண்ட அந்த ஆயுதங்கள் அவங்கள்ட்ட இருக்குமே ஆனால் அந்த ஆயுதங்கள் எப்படியாப்பட்ட ஆயுதங்கள் என்று சொல்லியதே அமெரிக்கா இஸ்ரவேலுக்கு யூகிக்கக்கூடிய அளவுக்கு இயலாத அளவுக்கு வந்து கொண்டு இன்றைக்கு நிலைமை உண்டாயிருக்கிற. இப்படியாப்பட்ட நிலையில தான் இன்றைக்கு அமெரிக்கா அவங்கள்ட்ட போர்க்கப்பலை கொண்டு மிரட்டின ஈரான் அடிக்கிறதுக்கு, இதமாய் வந்து அடிக்கிறதுக்கு கொண்டு வந்து மிரட்டின போர்க்கப்பல் அந்த இடத்துட்டு மருகா நகர்ந்து வேற வந்து கொண்டு திசையை நோக்கி இன்றைக்கு சென்ற காட்சிகளை நாங்கள் பார்த்தோம். இதே மாதிரி இந்த பீர்சபால அடிக்கப்பட்ட இந்த ஏவுகணை, இந்த ஏவுகணையால் அருகில் உள்ள வந்து மைக்ரோசாஃப்ட் நிறுவனத்துக்கும் அதில் வந்து தாக்குதலால் வந்து பல சேதங்கள் உண்டாயிடுச்சுன்னு சொன்னாக்கா, இது நிச்சயமாக வந்து ஈராண்ட வந்து சொந்த உள்நாட்டில் வந்து தயாரிக்கப்பட்ட மிசைல்கள். மிசைல்கள்ட வந்து கொண்டு ஈரான்ட்ட வந்து ஆயிரத்தி முந்நூற்றி ஐம்பது வகையான வந்து மிசைல்கள் வந்து இருக்கிறேன்னு சொல்லி இப்போ மூணு மாதத்துக்கு வந்து முன்னே வந்து கொண்டு இதை பற்றின ஒரு அறிக்கை ஒன்று வந்தது மூணு மாதத்துக்கு வந்து முன்னே. ஆனால் அதை விட அதிகமாக இருக்கிறதுக்குரிய வாய்ப்புகள் தான் வந்திருக்கு. ஆயிரத்தி முந்நூற்றம்பது வந்து கொண்டு ஏவுகணைகள் அல்ல, ஆயிரத்தி முந்நூற்றம்பது வகையான ட்ரோன் மற்றும் ஏவுகணைகள் வந்து இருக்கிற ஒவ்வொன்றிலே பல வந்து கொண்டு ஏவுகணைகள்ட வந்து பெயர் இன்னமும் காண ஈரானால் வந்து வெளியிடப்படவில்லை. அவங்கள்ட்ட இஸ்லாமிய வந்து புரட்சிக்கு பிறகு அந்த நாட்டில் வந்து கொண்டு ஆயிரத்தி எழுபத்தி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தொம்போது இஸ்லாமிய புரட்சிக்கு புரட்சிக்கு பிறகு அந்த நாட்டில் வந்து கொண்டு அவங்களும் உலகத்துல கண்ணை வந்து மறைச்சி அவங்களுக்கு பல வகையான வந்து ஆயுதங்களை அந்த நாள் இருந்தே வந்து அவங்க தயாரித்து கொண்டு தான் வந்தது. இனி இப்படியாப்பட்ட வந்து நேரத்தில் ஈராண்ட வந்து இந்த தாக்குதல் இஸ்ரவேல் மீது வந்து நாளுக்கு நாள் அதிகரித்து தான் வந்து இருக்கிற. முந்தி நூறு ஏவுகணைகளை பாவிச்சதான், ஆனால் அந்த நூறு ஏவுகணைகளை விட வந்து கடு பயங்கரமான வந்து சேதத்தை உண்டு பண்ணிய இப்போ அடிக்கிற வந்து இந்த வந்து ஏவுகணைகள். ஏண்டா இஸ்ரவேல் இன்று வந்து நேற்றும் வந்து தாக்குதல் நடத்தின ரெண்டு ஏவுகணை, அந்த ரெண்டும் ஒரே ஜாய் வந்து கொண்டு வர்க்கத்தை வந்து சேர்ந்ததுதான். இந்த வந்து ஏவுகணைகளை வந்து கொண்டு அடிச்ச உடனே கிட்டத்தட்ட வந்து அதிலிருந்து வந்து பத்துக்கு பனி பை பத்து பதினஞ்சு வந்து மிசைல்கள் அந்த ஒரு ஏவுகணையிலிருந்து வந்து கொண்டு பிரிஞ்சு போய்த்து எட்டு கிலோமீட்டர்கிட்ட வந்து இலக்குகளையும் போய்த்து தாக்கியிருக்கு. அப்ப இதால வந்து கொண்டு குடியிருப்புகளும் வந்து சேதமாக்கப்பட்டிருக்கிற, அரசு அலுவலகங்கள் சேதமாக்கப்பட்டிருக்கிற இப்படியாப்பட்ட நிலையிலே மக்களிடையும் வந்து கொண்டு பல உயிரிழப்புகள் வந்து உருவாகுது. ஆனால் இஸ்ரவேல் என்றைக்கும் வந்து மரணத்தை வந்து குறைச்சே சொல்றதுல வந்து அவங்களுக்கு கில்லாடிகள்னு சொல்லி எல்லாத்துக்கும் வந்து தெரியும். அவங்க என்றைக்கும் சரியான எண்ணிக்கையை மரணம் அடைஞ்சவங்க சொல்ல மாட்டாங்க. இருநூறு பேர் வந்து செத்தன்னு சொல்லி சொன்னாலும் அந்த கணக்கை வந்து அவங்க சொல்ற வந்து வெறுமனே பத்து இருபது பேர்த்த தான் குறிப்பிட்டது. ஆனால் ஜெருசலத்தில் வந்து கொண்டு டெல் அவிவ்ல ஹாஸ்பிட்டல்களில் வந்து படு காயம் அடைஞ்சவங்களும் அடுத்தது மரணம் அடைந்தவங்களும் அதிகரிச்சிச்சின்னு சொல்லி அவங்கள்கிட்ட வந்து சுகாதாரத்துறையாலே வந்து இன்றைக்கு பல அறிக்கைகளையும் விட்டுக்கொண்டு ஹாஸ்பிட்டலாலேயும் வந்து கொண்டு டாக்டர்ஸ்மாரும் வந்து நர்ஸ்மார் போதான்னு சொல்லி கதறல். அவங்க வெளியிலிருந்து நாட்டுகள் இருந்தும் அவங்கள்ட்ட நாட்டுக்கு அந்த நேர்ஸ்மாரோ டாக்டர்ஸ்மாரோ வாரல. ஏ வாரவன் உயிருக்கு இப்போ வந்து ஆபத்து. ஏண்டா ஹமாஸ் அடித்த வந்து ரொக்கெட் மாதிரியல்ல ஈராண்ட வந்து கொண்டு அந்த ஏவுகணைகள் சக்தி மிக்கது. அமெரிக்காவே போர்க்கப்பல் எடுத்துக்கொண்டு ஓடியண்டா. கட்டாரில் உள்ள அவங்களோட பேஸ்லிருந்து வந்து F thirty five F sixteen ரக போர் விமானங்களை எடுத்துக்கொண்டு அவனுங்களும் அந்த இடத்துட்டு நகரியதாக இருந்தா வெளியிலிருந்து டாக்டர்ஸ்மார் நேர்ஸ்மார் வந்து கொண்டு அந்த நாட்டுக்கு எந்த உத்தரவாதத்தோட வருவாங்க? முந்தி அயன்டோம் என்று சொல்லிய இடம் வந்து பாதுகாப்பு இருந்து, டேவிட் ஸ்லிம்ட பாதுகாப்பு இருந்து, அடுத்த தாட்ர வந்து பாதுகாப்பு இருந்து, எல்லா பாதுகாப்பையும் அந்த டெல்லாவிவ் அந்த இஸ்ரவேலுக்குள்ள கொண்டு வச்சு கொண்டு மக்களுக்குரிய பாதுகாப்பு அதுகள் மூலமாக கொடுத்தேன். ஆனால் இன்றைக்கு ஈராண்ட ஏவுகணைகளுக்கு மத்தியில் இன்றைக்கு வந்து அந்த தாட், டேவிட் ஸ்லிம், அயன்டோம் இதுகள் எல்லாம் வந்து கொண்டு செல்லா காசா வைத்துட்டு இதுதான் அதுகள்கிட்ட வந்து உண்மை. இன்றைக்கு அது எதுலேயுமே வந்து வேறு இல்லை. இந்த அடிப்படையில் அந்த நாட்டிட வந்து கொண்டு பாதுகாப்பு இன்றைக்கு கேள்விக்குறியா இருக்கிற. இப்போ வந்து அவங்களோட மக்கள் வந்து ரயில்வே ஸ்டேஷனில் வந்து பங்கருக்குள்ளேயும் அவங்கள்ட்ட வீட்டுக்குள்ளே வந்து பங்கர்களுக்குள்ளேயும் பல இடத்துகளில் பங்கருக்குள்ளே அவங்க இருந்து கொண்டு நிற்கிற. ஆனால் இன்றைக்கு ஈராண்ட ஏவுகணைகள் இன்றைக்கு அந்த பங்கர்களுக்குள்ளேயும் வந்து கொண்டு போகக்கூடிய அளவுக்கு அதிநவீனமயப்படுத்தப்பட்ட பங்கர் பஸ்டர் குண்டுகளுக்கு வந்து ஒப்பான வந்து கொண்டு பல ஏவுகணைகளை வந்து பாவிக்கிற. இப்போ அந்த பங்கர்களும் அவங்களுக்கு பாதுகாப்பாக இல்லை. ஒரே வழி ஈராண்ட வந்து கொண்டு ஐஆர்ஜிசியில் வந்து கமாண்டர் வந்து சென்னமாயி அந்த நாட்டை விட்டு அவங்களுக்கு வேற திசையை பார்த்து வந்து ஓடுறதை தவிர உசுரை பாதுகாத்து கொள்றதுக்கு வேற வழி அவங்களுக்கு இல்லை. இது உண்மைதான். இன்றைக்கு அங்கே நடந்திருக்கிற வந்து நிலைமை அப்படித்தான் வந்து இன்றைக்கு இஸ்ரவேல். அப்போ ஈரான் கிட்டத்தட்ட வந்து முந்தி முந்நூறு நூறு நூற்றம்பது ஏவுகணைகளை பாவிச்சா இப்போ முப்பது முப்பத்தஞ்சு ஏவுகணையில் அதில் சேதத்தை வந்து உண்டு பண்ணிய அதிகமான சேதம் இப்போ வந்து முப்பது முப்பத்தஞ்சு பாவிக்கிற வந்து இந்த அதிநவீனமயப்படுத்த ஏவுகணைகளால் சேதம் உண்டாகுது. அஞ்சு தட்டு வந்து பில்டிங்கை வந்து கான்கிரீட்டையும் வந்து உடைச்சு கொண்டு நிலத்தையும் தோண்டி கொண்டு போகிற ஏவுகணைகளை வந்து இந்த வந்து யுத்தத்தில் பாவிச்சு டெஸ்ட் பண்ணிச்சு ஈரான். அப்போ இதை பற்றின வந்து ரிசர்ச்சும் வந்து கொண்டு இஸ்ரவேல் வந்து கொண்டு அவங்களோட சயின்டிஸ்டுகள் மூலமாக வந்து ரிசர்ச் செஞ்சு வந்து பார்த்துருக்குற. இந்த நிலையில் இஸ்ரவேலுக்கு வாழ்வா சாவான்னு சொல்லிய யுத்தம் தான் இன்றைக்கு அவங்களுக்கு இந்த யுத்தத்தில் நடந்திருக்கிற. அது போதாத்துக்கு நார்த் கொரியா கிம் ஜாங் உன் வடகொரியாட அதிபர், உலக புகழ் பெற்றொத்தர் தான் அவரும் வந்து கொண்டு. அவங்களோட வாப்பனிச்சி காலத்திலிருந்து யசீர் அரஃபாத்தோட பலஸ்தீன்ல வந்து யசீர் அரஃபாத் பிஎல்ஓ தலைவர் அவரோட வந்து கொண்டு நெருங்கிய தொடர்பு இருந்தது. அந்த காலத்துல வந்து யசீர் அரஃபாத்தும் வந்து கொண்டு கிம் ஜாங் உன்ற வந்து கொண்டு வாப்பனிந்த காலத்துல அவங்களோட வீட்டுக்கு அந்த நாட்டிற்கு போற வார வந்து கொண்டு பயணங்கள் அவர்கிட்ட வந்து இருந்தது. இப்ப வந்து கொண்டு அவர் அந்த நாளிலிருந்து வந்து இருந்த அந்த நன்றி கடனா ஹமாஸுக்கும் வந்து மறைமுகமா சரி பல உதவிகள் வந்து செஞ்ச வந்து கொண்டு விஷயங்களும் நாங்க உலக மீடியாக்கள்ல வந்ததன் மூலமாக நாங்க அறியக்கூடியதா இருந்தது. இந்த அடிப்படையில ஈரானோட அவங்களும் நல்ல டச்சப்ல தான் வந்து இருக்கிற, நல்ல தொடர்புல தான் வந்து இருக்கிற. பலஸ்தீனோட வந்து கிம் ஜாங் உன் அங்க வந்து அப்படித்தான் வந்து இது உலகம் அறிஞ்சது தான். இந்த நிலையில ஈரானுக்கு அவங்களுக்கு துணையா வந்து வாரண்டு செல்லியும் அமெரிக்கா இந்த யுத்தத்துக்குள்ள ஆன்ட்ரி ஆயினா வடகொரியாவும் நிச்சயமா இந்த யுத்தத்துக்குள்ள ஈரானுக்கு சார்பா வந்து களமிறங்கும்னு சொல்லியும் கிம் ஜாங் உன்னே வந்து ஒரு அறிக்கை ஒன்று விட்டதாக அவங்களோட கவர்மெண்டால வந்து கொண்டு ஒரு ஒஃபிஷியலா வடகொரியால் உடையதாக எந்த நாடா இருந்தாலும் ஜனாதிபதியிட அங்கீகாரம் இல்லாம விட மாட்டாங்க. ஏண்டா அந்த நாட்டிட வந்து தலைவர் பாதுகாப்பு அமைச்சரும் ஜனாதிபதியா தான் நிற்பாங்க. வடகொரியா அடுத்த நாடுகளை விட வந்து ஒரு வித்தியாசமான வந்து நாடு. அதை பத்தி நாங்க இன்னொரு நாளைக்கு வந்து பார்ப்போம். அப்ப இந்த நிலையில இந்த யுத்தத்துல அமெரிக்கா என்ட்ரி ஆயினா வடகொரியா அடுத்தது ருஷ்யாவும் வந்து கொண்டு அவங்க நேரடியா இதுல வந்து கொண்டு ஈடுபடுவாங்கன்னு சொல்லி விளாடிமிர் புட்டின் ரஷ்ய ஜனாதிபதியிட வந்து கொண்டு அவருடைய பேட்டியும் இந்த விஷயத்துல நாங்க கவனிக்கத்தக்கிய தக்க வந்து ஒரு விஷயமா வந்து அமைஞ்சு கொண்டிருக்கிறார். இந்த அடிப்படையில ஈரான் வந்து கொண்டு யுத்தம் வேற திசைகளுக்கு வந்து மாறி போகும் என்று சொல்லி அறிகுறி ஆரம்பத்திலிருந்து இன்றைக்கு அமெரிக்காட சில பின்னகர்த்தல்கள் காரணமாக அதை நாங்கள் இன்றைக்கு அவ்வளவு தூரத்துக்கு எடுத்துக்கொள்ளக்கூடுற நிலைமையில வந்து இல்லை. ஆனால் அவங்க பல திட்டங்களை தீட்டிக் கொண்டு தான் நிற்பாங்க. இந்த அடிப்படையில் இன்று வெள்ளிக்கிழமை லெபனான்ல வந்து கொண்டு ஹிஸ்புல்லாவை வந்து இந்த போர்ல வந்து கொண்டு களம் இறங்கவே நான் சொல்லி இப்போ வந்திருக்கிற இந்த லெபனான்ட ஜனாதிபதி அவர் வந்தும் நான் நினைக்கிற மாதிரிக்கு ஒரு ரெண்டு மாதத்துக்குள்ள மாதிரி தான் இருக்கும். அவர் வந்து கொண்டு மேற்கத்திய நாடுகள் ஒரு பாவை ஒன்று தான் வந்து கொண்டு துருக்கியும் சேர்ந்து தான் அவரை கொண்டது. அப்போ அவர் சவுதி அரேபியாடே வந்து சொல்ல கேட்கிற, அப்ப துருக்கி சவுதி அரேபியாட சொல்ல கேட்கிற ஒருத்தரா இருந்தேன்னு சொல்லி சொன்னாக்கா அவர் நிச்சயமாக வந்து கொண்டு ஈரான் சார்பா வாரொத்தரா வந்து இருக்க மாட்டார். துருக்கி வந்து கொண்டு சுயநலம் பிடிச்ச வந்து ஒரு நாடு, அதோட நாட்டிட அதிபரும் அப்படித்தான். அது நிச்சயமா வந்து நாங்கள் சொல்லித்தான் வாகணும். நேட்டோட ரெண்டாவது படைபலம் கொண்ட வந்து ஒரு நாடு இந்த துருக்கி.
அப்ப இந்த துருக்கிட வந்து தரைப்படை உலக புகழ் பெற்ற ஒரு தரைப்படையாகவும் இன்றைக்கு இருந்து கொண்டு, இஸ்லாமிய நாடுன்னு சொல்லி எங்களுக்கு அது ஒரு பெருமையா இருந்தாலும் அந்த ஜனாதிபதியால வந்து கொண்டு இந்த தரைப்படையோ அவங்களோட ஆகாயப்படையோ அவங்களோட எந்த ஒரு ஆர்மி அனுப்பியும் இன்ன வரைக்கும் பலஸ்தீனுக்கு ஆக வேண்டி அவங்க எதுவும் செஞ்சதா இல்லை. ஐம்பது ஆயிரத்தி ஐம்பத்தையாயிரம் உயிர்கள் பலிபைத்தன்னு சொல்லி இடத்துல அது ஐம்பது ஐம்பத்தையாயிரம் இல்லை, இரு எழுபதுனாயிரத்தையும் கடந்துருச்சு. இதுதான் வந்து கொண்டு அதோட உண்மையானது. காணாமல் ஆக்கப்பட்டோர் இடிபாடுகளுக்கு வந்து சிக்குண்டோர்னு சொல்லி வரப்போ போக்குல நிச்சயமா வந்து அநேகமா நூற்றுக்கு தொண்ணூத்தி எட்டு வீதம் வந்து அவங்களுக்கு மரணம் அடைந்திருப்பாங்கன்னு சொல்லிய வந்து கொண்டு அறிகுறிதான் அநேகமா வந்து இருக்கும். துருக்கிட வந்து இவ்வளோ பெரிய ஒரு ஆர்மி ஒன்றை வந்து வச்சுக்கொண்டு தாண்ட கலிமாசன் இந்த முஸ்லீம்களுக்காக வேண்டி சரி துருக்கி இந்த பலஸ்தீன் வந்து யுத்தத்துல இன்ன வரைக்கும் எதுவுமே வந்து செய்யல. கண்டெய்னர்லையும் போட்டுகள்லையும் வந்து மருந்தையும் வந்து சாப்பாடையும் வந்து அனுப்பின அந்த கண்டெய்னர்கள் இன்னும் வந்து கொண்டு ரஃபால வந்து கொண்டு அந்த எகிப்து வந்து போர்டருக்குள்ள இன்னும் காண இருந்து கொண்டு தான் இருந்துச்சு. இப்போ அதில் சில வந்து சாமந்தியில வந்து எடுத்து வந்து வெளியில வீசியும் வந்து முடிச்சு. அப்ப எதுக்குமே வந்து உத உதவாத இந்த துருக்கி நாளைக்கு அந்த நாட்டில் ஆட்சி மாற்றங்கள் வந்து ஏற்பட்டா அந்த நாட்டுக்கு வந்து கொண்டு முஸ்லீம்களை பற்றி நினைச்சி ஒரு ஜனாதிபதி ஒன்று அந்த நாட்டில் வந்தா அந்த நாட்டில் வந்து உள்ள இராணுவத்தால் வந்து முஸ்லீம்களுக்கு ஒரு பயனுண்டு நிச்சயமாக வந்து இருக்கும். ஆனால் இப்பய ஜனாதிபதி ரிசப் தையிப் எர்துகான் அவரால் வந்து கொண்டு முஸ்லீம்களுக்கு, அதாவது பொதுவாக காசா வந்து எடுத்தேன்னு சொன்னாக்கா அவர் எந்த ஒரு நலவுமே வந்து அந்த மக்களுக்கு செய்யல. எல்லா நாடுகளும் படைபலமும் அதோட வந்து கொண்டு அவங்களோட ஆட்சி அதிகாரத்தை வந்து வச்சுக்கொண்டு பணபலத்தோட நின்றும் காசால வந்து ஒரு மக்களை காப்பாற்றிட்டுக்கு ஏழாம் பைத்த நாடுகளாக தான் இவங்க இருந்து கொண்டிருக்கிறது. ஹெஸ்புல்லாக்கள் அவங்க துய உயிர் தியாகம் செஞ்ச நஸ்ருல்லா அவங்களோட இயக்கம். அடுத்த வந்து ஹவுதிகள், அது யாவரும் வந்து அறிஞ்சது. அவங்களால முடிஞ்ச அளவுக்கு அவங்களுக்கு இன்ன வரைக்கும் காசாக்காக வேண்டி அவங்க போராடியது. அடுத்தது ஈரான். இன்றைக்கு இந்த வந்து ஈரான் வந்து கொண்டு இஸ்ரவேலை போட்டு இந்த மாய் வந்து அடிக்கிறது அப்படித்தான் வந்து செல்லணும். அவங்களோட நாட்டில் வந்து கொண்டு அவங்களோட நாட்டோட ஜனாதிபதியை வந்து கொண்டு போ மரணம் கொண்டு போட்ட, ஃபாரின் மினிஸ்டர் அப்துல்லாயை வந்து கொண்டு போட்ட, அதே மாதிரி வந்து கொண்டு அவங்களுக்கு பல இன்டெலிஜென்ட் ஆஃபீஸர்மார், ஃபோர்ஸ் ஆர்மியில் வந்து முக்கியமானவங்க, ஐஆர்ஜிசியில் வந்து முக்கியமான, கடைசியில் வந்து கொண்டு விஞ்ஞானிகள் வந்து ஒன்பது பேர். இதெல்லாம் வந்து வச்சு தான் அந்த நாட்டிடமே வந்து கொண்டு மீது தாக்குதல் வந்து நடத்தின நடத்தினதற்காக வேண்டி கொமேனி இஸ்ரவேலை எந்த வந்து சமாதானத்துக்கும் வாரலேன்னு சொல்லி இந்த அளவுக்கு அந்த நாட்டிடம் மேல வந்து தாக்குதல் நடத்தி கொண்டிருக்கிறார்.
ஏண்டா இஸ்ரவேல் வந்து கொண்டு செஞ்சுருச்சிய அட்டூழியங்கள் சின்ன பின்னம் அல்ல. இருபது ஆயிரத்துக்கு மேற்பட்ட வந்து சின்ன புள்ளைகளை கொண்டு போட்டேன்னு சொல்லி சொன்னக்கா, இதே ஒரு முஸ்லீம் நாட்டிட வந்து ஒரு அதிபர் ஒன்று செஞ்சிருந்தா இன்றைக்கு எந்தீன் நிலைமை. சதாம் ஹுசைன் வந்து கொண்டு அணுகுண்ட நியூக்ளியர் வெப்பனை வந்து செஞ்சு செய்தென்று சொல்லி அந்த நாட்டிட வந்து மேல பல தடவைகள் போர் செய்ததுக்கு வந்து பெய்த அமெரிக்கா கடைசியில முப்பத்தி ரெண்டு நாட்டை வந்து கூட்டி கொண்டு போய்த்து அந்த நாட்டை அடிச்சு சின்ன பின்னமாக்கி கடைசியில சதாம் ஹுசைனை வந்து ஹரஸ்ட் பண்ணி தூக்குலே வந்து போட்டு அவருக்கு தண்டனையை கொடுத்து இந்த அதிகாரம் இவங்களுக்கு யாருன்னு வந்து கொடுத்தது. இனி இதுகளை பத்தி பேசிட்டு போய்த்தன்னு சொன்னக்கா ஒரு நாளும் வந்து பத்தாது. அங்கால கடாஃபியை கொண்டு போட்ட லிபியா அவ்வளவு நல்லா இருந்த நாடு, அந்த நாட்டில் கரண்ட் பில் இருந்து வந்து கொண்டு பொதுமக்களுக்கு இலவசமாக வந்து கொடுத்த கடாபி கடாபி இருச்ச போக்குல அந்த நாடு நாங்கள் கேள்விப்பட்ட வகையில் உலக நாட்டுகளில் வந்து கொண்டு எங்கேக்குமே வந்து ஒரு நாட்டுக்கு அந்த நாடு கடன் இல்லை. ஆனால் இன்றைக்கு அவர்ட மேலேயும் பழி போட்டு அவரையும் அந்த நாட்டையும் அடித்து சின்ன பின்னமாக்கி அவரையும் வந்து தூக்குல போட்டு இப்படியாப்பட்ட நேரத்தில் தான் ஒவ்வொருத்தருக்கு கையை வச்சு கையை வச்சு ஈரானையும் எப்படியா சரி இந்த நிலைக்கு கொண்டு வரணும் என்று சொல்லி வந்து நினைச்ச அமெரிக்காவுக்கு ஈரான் இவனுக்கு விட வந்து முந்தி கொண்டது. இவன்களோட கண்ணில் தூவின மண்மாயி ஆயிட்டு. இப்ப ஈரான்ட வந்து உள்ள வந்து ஆயுத பலத்துக்கு அமெரிக்காவோ யூரோப் கண்ட்ரிகளாலேயோ ஈடு குடிக்கிறதுக்கு வந்து ஏலாம். இப்படியாப்பட்ட வந்து நேரத்தில் ஈரானை தாக்கி என்று சொல்லியது அமெரிக்காவுக்கு ஒரு கஷ்டமான வந்து காரியமாக தான் வந்து இருந்து கொண்டிருக்கிற. அடுத்தது பிரான்ஸ் அவங்களுக்கு நேரடியாக வந்து கொண்டு இப்போ வந்து கொண்டு டொனால்ட் ட்ரம்ப்போட ஒரு முருகல் போக்குல வந்து இருச்சியதால பிரான்ஸ் வந்து கொண்டு இந்த யுத்தத்துக்குள்ள நிச்சயமா அப்படி ஒன்று நடந்தாலும் அமெரிக்காவுக்கு சார்பாக என்ட்ரி ஆக ப என்ட்ரி ஆக மாட்டாங்கள் என்று சொல்லியது தான் அநேகமான வந்து ஒவ்வொருத்தட்ட கருத்தாக இருக்கிறது. இந்த வந்து இஸ்ரவேல் மீது நடத்தின வந்து அந்த ஈரான் வந்து நடத்திய வந்து அந்த ஏவுகணை அதில் வந்து கொண்டு ஏவுகணை ஒரு ஏவுகணைகள் இருந்து பல ஏவுகணைகள் பிரிஞ்சு வைத்து பல இலக்குகளை வந்து இஸ்ரவேலில் தாக்கி நாசம் பண்ணின அந்த ஏவுகணையை இன்றைக்கு இஸ்ரவேல் சொல்லிய கொத்து குண்டுகள் போட்டுன்னு சொல்லி அதில் வந்து கொண்டு அதை எடுத்து வந்து பார்த்தா கொத்து குண்டுமாய் தான் வந்து விளங்கியது. ஏண்டா பெரிய மிசைல் ஒன்று அடிச்சு அந்த மிசைல் இருந்து வந்து கிட்டத்தட்ட பத்து பதினஞ்சு வந்து ஏவுகணைகள் வந்து பிரிஞ்சு வந்து போற அதை பார்க்க போக போக்குள்ள வந்து ஏதோ ஒரு குண்டுகள் மாதிரி தான் வந்து விளங்கியது. ஆனால் அது குண்டுகள் அல்ல, அதுலேருந்து சின்ன சின்ன மிசைல் தான் வந்து போறது. அதை இவனுக்கு ஒரு காரணம் ஒன்று காட்டியதுக்காக வேண்டி தான் வந்து யுஎன்ஏல வந்து ஈரானை வந்து அப்போ எல்லா நாடும் எச்சரிச்சி உண்டனா அப்போ இந்த யுத்தத்தை வந்து ஈரான் நிப்பாட்டக்கூடிய ஒரு அமைப்புக்கு இதை கொண்டு வரத்துக்கு கொத்து குண்டுகள் பாவிச்சன் பாவிச்சன்னு சொல்லி கொத்து குண்டுன்னு சொல்லி யுஎன்ஏல சாசன விதிமுறைகள் படி கொத்து குண்டுகள் வந்து எந்த ஒரு நாடு எந்த ஒரு நாட்டிடமே இல்லை வந்து போர் தொடுத்தாலும் கொத்து குண்டுகள் வந்து பாவிக்கிறதுக்கு வந்து தடை செய்யப்பட்ட. ஆனா இதே கொத்து குண்டை இதே யுஎன்ஏக்கு தெரியுமோ தெரியாதோ தெரியா, இஸ்ரவேல் வந்து மறந்துட்டோ தெரியா, லெபனனுக்குள்ள போய்த்து போட்டது. இதே கொத்து குண்டை கொண்டு போய்த்து காசாக்குள்ள வந்து போட்டது. அதில் அவங்க மறந்து பேசுகிறோம் எனக்கு எனக்கா வந்து தெரியா.
அவங்களோட நாட்டில் வந்து ஒன்று வந்து விழுந்தா அதை வந்து கொண்டு பெருசுபடுத்தி காட்டுற. அப்போ அதையும் வந்து கொண்டு இஸ்ரவேல் சார்புள்ள நாடுகளும் அதையும் மீடியாக்கள் மூலமாகவும் பெருசுபடுத்துற. இந்த நிலையில் இந்த யுத்தத்தில் வந்து போக்கு இன்றைக்கு நாளைக்கு வந்து நிச்சய மாதிரியும் இல்லை. ஏண்டா ஈரானினுடைய ஃபாரின் மினிஸ்டர் அப்பாஸ் அராக்சி அவர் ஒரு நேர்காணல் ஒன்றில் வந்து இன்றைக்கு கொடுத்த வந்து பேச்சுக்கு நேட்டோ நாடுகள் எல்லாம் வந்து அப்பாஸ் அராச்சியை வந்து ஈரான்ட வந்து கவர்மெண்ட்டை தோஹா கட்டார் பஹ்ரைன் மூலமாக வந்து அணுகி அவங்கள் மூலமாக ஒரு மீடியேட்டராக வந்து நிப்பாட்டி வச்சு இவங்களை கட்டார் பஹ்ரைன்களை அப் ஈரான்ட கொமைனி மூலமாக வந்து கொண்டு இது ஒரு சமாதானத்துக்கு இஸ்ரேல் மீது ஈரான் நடத்திய தாக்குதலை நிப்பாட்டி ஒரு சமாதான ஒரு உடன்படிக்கைக்கு கொண்டு வரத்துக்குரிய முயற்சியில் நேட்டோ நாடுகள் ஈடுபட்டு கொண்டு வந்திருக்கிறது. ஆனால் வந்து ஈரான் திட்டவட்டமாக கொமேனியும் சரி, ஈரான்ட ஃபாரின் மினிஸ்டர் அப்பாஸ் அராச்சியும் சரி, இதில் வந்து நிச்சயமாக அவங்களுக்கு சமாதானத்துக்கு உடன்படியல்லைன்னு சொல்லிய வந்து வாக்கு அவன் அறிக்கை இன்றைக்கும் அவங்க சொல்லிட்டாங்க. ஆனால் இந்த யுத்தத்தில் போகிற போக்கை வந்து பார்த்தா ஈரான் சரி ஒரு முன்கூட்டி ஒரு பெரிய ஒரு திட்டத்தோட தான் இந்த யுத்தத்தை வந்து நடத்தி கொண்டிருக்கிறதாக நாம் அறியக்கூடியதாக இருக்கு. மேலும் உங்களோட வந்து பல விஷயங்களை வந்து கொண்டு எடுத்துக்கொண்டு இன்னொரு காண இன்னொரு காணொலி ஒன்றில் நான் உங்களை நான் நம்புகிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.